ச்சே, எப்படியோ அலெக்ஸ கல்யாணம் பண்ணியாச்சு, இப்பதான் நிம்மதியா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம மொட்டாச்சியும் நயன்தாராக்காவும் தான். அவங்களால தான் நம்மளை ஏமாத்த இருந்த அலெக்ஸ எப்படியோ கல்யாணம் பண்ண முடிஞ்சிச்சு. மொட்டாச்சிக்கும் நயன்தாராக்காக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எப்படியோ என் பிள்ளைய மயக்கி நம்ம வீட்டிலே வந்து நம்ம பெட்டிலே வந்து எப்படி தைரியமா உட்காந்துருக்கா பாரு. இவளை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது. சீ. அத்தை நீங்களா? அத்தை உள்ள வாங்க அத்தை, ஏன் வாசல்லையே நிக்கிறீங்க? சீ, என்னை அத்தைன்னு கூப்பிடாதட்டி. யார்ட்டி உனக்கு அத்தை? நான் உனக்கு அத்தையா? என் மவன் உன் கழுத்துல தாலி கட்டிட்டான்ற காரணத்துக்காண்டி இந்த அத்தை கித்தன்னு உரிமை கொண்டாடுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத, சரியா? நான் உனக்கு அத்தையும் கிடையாது, நீ எனக்கு மருமகளும் கிடையாது. இந்த ஜென்மத்துல இல்ல, எந்த ஜென்மத்திலையும் நான் உன்னை மருமகளா ஏத்துக்கிடவே மாட்டேன். என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டோம், எல்லா உரிமையும் எடுத்துக்கலாம்னு நினைச்சு ஆஹ் தலைக்கணத்துல ஆடிராத, அப்புறம் அழிஞ்சிருவ பாத்துக்க. அத்தை ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க? சி, எதுவும் பேசாத. உன்னை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது. உன் முகத்துல கூட முழிக்க எனக்கு விருப்பமே கிடையாது. இருந்தாலும் என் மகன் அலெக்ஸை காணுமேன்னு தான் தேடி வந்தேன். அத்தை அவர் வெளியே போயிருக்காரு அத்தை. ஹம், உன்கிட்ட ஒன்றும் கேட்கல சரியா? உன்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல. காலங்காத்தால இவன் முகத்துல வந்து முழிச்சிட்டோம். இந்த நாள் விளங்குன மாதிரி தான். ச்சே, இந்த அத்தை ஏன் நம்மளை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்காங்க? நாம என்ன தப்பு பண்ணோம்? அலெக்ஸை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதை தவிர வேற என்ன தப்பு பண்ணோம்? சரி இருக்கட்டும், என்னைக்கா இருந்தாலும் அத்தை நம்மளை ஒரு நாள் புரிஞ்சுக்கிடுவாங்க. அது வரைக்கும் காத்திருப்போம். இவன் வேற எங்க போய் தொலைஞ்சான்னு தெரில. இவன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசும்போதுதான் எங்கேயாவது ஓடி போயிடுவான். சரி வரட்டும், இன்னைக்கு பேசாம விடக்கூடாது.
என்ன இவ அங்கிட்டு இங்கிட்டும் அலைஞ்சுக்கிட்டே இருக்கா, டென்ஷனா வேற இருக்காளே, என்ன பிரச்சனை இழுத்துட போறான்னு தெரியலையே, ஒரே யோசனையாவே இருக்காளே, என்னவா இருக்கும்? கேட்டு பாப்போமா? சரி வேண்டாம், நமக்கு எதுக்கு பிரச்சனை, பேசாம சோப்பால உக்காருவோம்.
என்ன இவரு இவர் பாட்டுக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு. நம்ம டென்ஷன்ல அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மள ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேக்காரே. ஹம், எப்படி கேட்பாரு? இவர் தான் புது மருமக வந்த சந்தோஷத்துல இருக்காரே. எதனாலும் மன்னிச்சிருவேன். ஆனா என் மவனுக்கும் இந்த மருமகன் சொல்லி வந்திருக்காளே அவளுக்கும் ஆரத்தி எடுத்ததை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன். என்னமோ சீமையில இல்லாத மருமக வந்துட்ட மாதிரி ஆரத்தில எடுக்காரு ஆரத்தி. இருக்கட்டும், இவற்றெல்லாம் பேசுறதே வேஸ்ட்டு. நாமளும் பேசக்கூடாது, அவர் பேசினாலும் பேசவே கூடாது.
என்ன இவ வாய்க்குள்ளேயே ஏதோ முணங்கிட்டே போறாளே, எதுவும் பிரச்சனையா இருக்குமோ என்னன்னு கேப்பமா? வேண்டாம் வேண்டாம், நம்ம பாட்டுக்கு எதுவும் கேட்க போய் டென்ஷன் ஆகி நம்மகிட்ட கத்துனாலும் கத்திடுவா. காலங்காத்தால இவட்ட வாய் கொடுக்க முடியாதுப்பா. என்னமோ பண்ணிட்டு போறா, நமக்கு என்ன, சாப்பாடு கரெக்ட் டைமுக்கு வந்தா போதும்.
இந்தா வந்துட்டான். காலங்காத்தால எங்கதான் போவானோ. ம், காலையில எந்திரிச்சு போனவன் ஒன்பது மணி ஆகுது, இப்பதான் வாரான். எங்க போனான்னு தெரியல. எம்மா எம்மா.
என்ன காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு போனவன் எட்டு மணிக்கு திரும்ப வீட்டுக்கு வர, வீட்டுல என்ன நடக்கு ஏது நடக்கு எதுவுமே கவனிக்கிறதே கிடையாதுண்ணே. அம்மா என்னாச்சும்மா, இப்ப என்ன பிரச்சனை? நான் தான் காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு வருவேன்ல, உங்களுக்கு தெரியும் தானே, அப்புறம் ஏன் திரும்ப கேக்குறீங்க? ஆமா ஆமா, துரை இப்ப புதுசா கல்யாணம்லாம் முடிச்சிட்டாருல, இன்னும் எங்க என் பேச்செல்லாம் கேட்க போறாரு, இப்படித்தான் ஏத்து ஏத்து பேசுவாரு. என்ன செய்ய, ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு ஆசை ஆசையா பெத்து வளர்த்து இப்படி அலமோதனதான் மிச்சம். என் ரெண்டாவது மவ பொம்பளை பிள்ளையா பிறந்தா, அவளை எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா இப்ப அவ தான் என் மேல நல்ல பாசமா இருக்கா. ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு உன்னைய பெத்து என்னத்துக்கு ஒன்னத்துக்கும் லாய்க்கில்லை. எம்மா சும்மா கத்திட்டு இருக்க வேலை வச்சுக்கிடாதம்மா. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? பசிக்குது, நான் சாப்பிட போலாமா? ஆமா ஆமா, இருக்கிற நிலைமையில உனக்கு சாப்பாடு ஒண்ணுதான் கேடு. ஏம்மா என்னாச்சும்மா, ஏன் இப்படி டென்ஷன்ல கத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். நீங்களா உன்னை மனசுக்குள்ள வச்சுட்டு கத்திட்டு இருந்தீங்கன்னா எனக்கு எப்படிம்மா தெரியும்?
ஏப்பா உனக்கு அம்மையை பத்தி தெரியாதா? அவ எதுக்கு கத்துவான்னு ஒண்ணுமா உனக்கு ஒண்ணுமா புரியல? நீ புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கல, அந்த பொண்ணு தான்ப்பா அவளுக்கு பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
ஓ அதான் பிரச்சனையா? ஏம்மா நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும் தானம்மா, அப்புறம் ஏம்மா இவ்வளோ கோவத்தை காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
டேய் இங்க பாரு, நடந்தது நடந்து போச்சு. இனி அவ தான் உன் மருமக. இதை நீ ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிடலனாலும் அதான் உண்மை.
இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட ஒன்றும் பேசுறது கிடையாது சரியா? உங்கள்கிட்ட எனக்கு பேசவும் பிடிக்கல, உங்க மூஞ்ச பார்க்கவும் பிடிக்கல. ஆ நீங்களாம் என்கிட்ட பேசணும்னு அவசியமும் கிடையாது. நான் உங்ககிட்ட ஒன்றும் பேசலை, என் மவன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். தேவையில்லாம நீங்க வந்து குறுக்க பேசுற வேலை வச்சுக்கிடாதீங்க சொல்லிட்டேன்.
ஓ அப்படி வாரியோ? சரி சரி, நீ ஆச்சு உன் மவனாச்சு, என்னமும் பேசுங்க என்னமும் வைங்க, நான் எதுலையும் தலையிட மாட்டேன்ப்பா. ஆனா என் மருமகளுக்கு எதுவும் ஒரு பிரச்சனைனா நான் முன்னாடி வந்து நிற்பேன். அதை மட்டும் நீ மனசுல நினைச்சுக்கோ.
ஆமா ஆமா, பொல்லாத மருமக. நூறு பவுனு நகையோட நாலஞ்சு லாரி சீதனத்தோட வந்த மருமகள்ல நீங்க தலையில வச்சுட்டு ஆடத்தான் செய்வீங்க. என்ன செய்ய, என் தலை எடுத்து. எம்மா தேவையில்லாத பேசாதீங்கம்மா, உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை மட்டும் சொல்லுங்க. இங்க பாரு அலெக்ஸு, உன் பொண்டாட்டி என் கண்ணு முன்னாடியே வரக்கூடாது. எனக்கு அவளை பார்த்தாலே சுத்தமா பிடிக்கல. எம்மா ஒரே வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு என் கண்ணு முன்னாடி வரக்கூடாதுன்னா என்னம்மா அர்த்தம்? எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளவுதான். சரிம்மா நான் சொல்லிடுறேன், ரூமை விட்டு நீ வெளியவே வர வேணாம் அப்படின்னு நான் அவகிட்ட சொல்லிடுறேன் சரியா? அது மட்டும் கிடையாது, அவ அந்த ரூம்ல மட்டும்தான் இருக்கணும். அவ ரூம்ல போய் நீ இருக்கவே கூடாது. அம்மா அது என்னோட ரூம்மா, நான் போய் இருக்கிறதுல என்ன பிரச்சனை? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவ இருக்கிற ரூம்ல நீ இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
இவன் ஏன் இப்படி பேசுறா? திடீர்னு லூசு கீசு பிடிச்சிருச்சோ? கல்யாணம் முடிச்சவன் அவன் பொ பொண்டாட்டி கூட இருக்காம தனியாவா இருப்பான்? இவளால ஒரே பிரச்சனையா தான் இருக்கு. கூடிய சீக்கிரம் அந்த பிரச்சனையை முடிச்சு விடணும்.
இல்ல இங்க பாரு, அவ மேல இருக்க அந்த ரூம்ல மட்டும் இருக்கட்டும் சரியா? கீழெல்லாம் வரக்கூடாது. மேலேயே பாத்ரூம் எல்லாமே இருக்கு, அவ அங்கேயே இருக்கட்டும், கீழே வர வேணான்னு சொல்லிடு.
எம்மா, நான் அவ கூட இருக்கக்கூடாதுன்னா அப்ப நான் எங்கம்மா இருக்க முடியும்? ஏம்ல இப்படி சொல்ற? நம்ம வீட்டுல கெஸ்ட் ரூம் சும்மா தானே இருக்கு. நீ உன் பொருள்லாம் எடுத்துட்டு வந்து அம்மா அப்பா கூட கீழேயே இருந்துக்க. உன் பொண்டாட்டி மேலே இருக்கட்டும். அவ எந்த காரணத்தை கொண்டும் கீழே வரக்கூடாது. அவ முகத்திலேயே நான் முழிக்கக்கூடாது சொல்லிட்டேன். நான் இப்ப சொல்றதுதான் உன் பொண்டாட்டிட்ட சொல்லி வச்சுக்கோ. அப்புறம் தேவையில்லாத ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தான்னா நான் அப்புறம் நடக்கிறதே வேற. நான் முதல்ல சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். சரிம்மா, நான் பார்த்துக்கிடுறேன், நீங்க விடுங்க. எம்மா ரொம்ப பசிக்குதும்மா, சாப்பாடு எடுத்து வைங்க. சரி, நீ ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கேன்.
தம்பி அலெக்ஸு, அந்த பிள்ளைக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போய் மேலே கொடுத்துருப்பா. பாவம் வயிற்று பிள்ளைதாச்சி, சாப்பிடாம இருந்தா அப்புறம் ஏதாவது ஒன்று ஆயிட போகுதுப்பா.
எப்பா எனக்கு தெரியும்ப்பா, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க சரியா? நீங்கள் எதுவும் எனக்கு சொல்லித்தர வேண்டாம்.
ஆமலை, கல்யாணம் முடிச்சுட்டு ஒன்றும் நீங்கள் அம்மா பச்சையே கேட்டுக்கிட்டு ஒரு நல்ல விஷயம் சொன்னா முதல்ல கேட்க பாரு, சரியா? நீ முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து கல்யாணம் முடிச்சிட்ட, கொஞ்சமாவது பொறுப்பாயிரு. உனக்குன்னு ஒரு குழந்தை வேற வரப்போகுது. ஆ ஒன்றும் நீ இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
எப்பா அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்கப்பா, அது என் விருப்பம். நீங்கள் உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க சரியா? என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க.
என்னம்மா பண்ணிட்டு போ, எனக்கு என்ன, நாசமா போற உங்க அம்மா பேச்சை கேட்டு, அது மட்டும் நல்லா தெரியுது.
சரிப்பா, நான் நாசமாக போகிறேன். நீங்கள் உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். என் விஷயத்தில் தலையிடுற வேலைலாம் வச்சுக்கிடாதீங்க சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.